ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சூப்பரான காரக்குழம்புங்க. இது வந்து வெந்தயக்கீரை காரக்குழம்பு. வெந்தயக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது காரக்குழம்புல சேர்த்து செஞ்சோன்னா அட்டகாசமாக இருக்கும். இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு குழம்பாக மாறும் உங்கள் வீட்டில். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க. பாருங்கள், அந்த சாதத்தில் காரக்குழம்பு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த வெந்தயக்கீரை காரக்குழம்பு செய்கிறது எப்படின்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டிடுறேன். சட் சட்டுன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த வெந்தயக்கீரை காரக்குழம்பு செய்கிறது எப்படின்னு நம்ம பார்த்துடலாம் வாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த கலர் அந்த டெக்ஸ்சர் சூப்பராக வந்திருக்கு. நம்ம வெந்தயக்கீரை நல்லா க்ளீன் பண்ணிக்கணுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு காம்பெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு ஒரு 2-3 வாட்டி உப்பு தண்ணியில் அலசிடணும். உப்பு தண்ணியில் அலசிட்டு அந்த வெந்தயக்கீரை நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வெந்தயக்கீரை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இது பெரிய வெந்தயக்கீரைனால நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுறேன். நீங்கள் குட்டி வெந்தயக்கீரை வரும் இல்லையா, அந்த வெந்தயக்கீரைனா சும்மா காம்பு மட்டும் எடுத்துகிட்டு டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இது பெரிய வெந்தயக்கீரைனால நான் வந்து சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த வெந்தயக்கீரை இந்த மாதிரி கட் பண்ணி என்ன பண்ணணும்னா நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஒரு 4-5 வாட்டி கழுவ மட்டும் மறக்காதீங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக நல்லா க்ளீனாக கட் பண்ணி வச்சுட்டேன். வெந்தயக்கீரை நல்லா ஒரு பெரிய கட்டு எடுத்திருக்கேங்க நான். இது இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவுக்கு புளியும் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த புளி நல்லா ஊறினதுக்கப்புறம் நல்லா தண்ணியெல்லாம் அந்த புளி நல்லா கரைச்சிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. புளி தண்ணியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதே ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க, நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெந்தயக்கீரை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது இவ்வளோ வெந்தயக்கீரை போட்டோம் இல்லையா, சுருங்கிட்டு இவ்வளோ கொஞ்சமாக தான் ஆகும் இது. நம்ம அதனால தான் பெரிய கட்டு வெந்தயக்கீரை நம்ம எடுத்திருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த கலர் மாறாமல் நம்மளுக்கு இருக்கிறதுக்காக தான் நம்ம இப்போது இந்த மாதிரி வெந்தயக்கீரை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். குழம்புல டைரெக்டாக நம்ம போட்டோன்னா அது ஒரு மாதிரி இந்த பச்சை கலர் இருக்காது, க்ரீன் கலர் இருக்காது. அதனால் நான் வந்து வெந்தயக்கீரை நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இது ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த வெந்தயக்கீரை அவ்வளோதாங்க, நம்ம அவ்வளோ போட்டோம் இல்லையா, இவ்வளோ கொஞ்சமாக ஆயிடுச்சு. அது நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 கரண்டி நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க.
நல்லெண்ணெய் விட்டதுக்கப்புறம் இதில் கடுகு வெந்தயம் போட்டுக்கோங்க. நல்லா கடுகு நல்லா வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறம் இதில் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து நம்ம காரக்குழம்புல எப்போவுமே பெருங்காயத்தூள் சேர்த்தோன்னா சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இதில் நம்ம காஞ்ச மிளகா ஒரு 3லேருந்து 4 காஞ்ச மிளகா, பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அந்த வாசனையே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் போட்டேன். பெருங்காயத்தூளும் போட்டேன். இப்போது பூண்டு வந்து நல்லா ஒரு 20 பல் பூண்டு நான் உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டு இதில் போட்டேன். பூண்டு நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு இதில் நம்ம என்ன பண்ணணும்னா, சாம்பார் வெங்காயம் நல்லா ஒரு 20லேருந்து 30 சாம்பார் வெங்காயம் நல்லா உரித்து வச்சுருக்கேன் நான். எவ்வளோ சாம்பார் வெங்காயம் போடுறீங்களோ குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம சாம்பார் வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம போட்ட சாம்பார் வெங்காயம் வதங்கிறதுக்கு எப்படியும் ஒரு 5 நிமிஷம் ஆகும். இப்போது நம்ம இது நல்லா ஓரளவுக்கு பாதி வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு 3 தக்காளி நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன் நான். வந்து 4 பேருக்கு போதுமான காரக்குழம்பு தாங்க சொல்லிகிட்ருக்கேன். இது வந்து காலையில் சாப்பிட்டா நைட்டுக்கும் கொஞ்சம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு 4 பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். 3 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இதில் உப்பு போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி மூடி போட்டு இந்த நம்ம போட்ட தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஆகும். நம்ம போட்ட தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி கிரேவியாக வரும் பாருங்கள். இப்போது எண்ணெய் மேலே நல்லா மிதந்து வருது. இப்போது நம்ம தக்காளியும் நல்லா வெந்துருச்சு, வெங்காயமும் சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம இதில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி தண்ணி, அது இதில் போட்டுருங்க. புளி தண்ணி போட்டதுக்கப்புறம் இதில் ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூள் உங்கள் கிட்ட இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. போட்டாலே போதும். இப்போ நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். அப்புறமா கலர் நம்மளுக்கு காரக்குழம்பு நல்லா செவப்பாக இருந்தால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் இல்லையா, அதனால் நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது காஷ்மீரி மிளகாத்தூளுங்க, நல்ல கலர் கொடுக்கும் நம்ம குழம்புக்கு. அதே மாதிரி காரம் ரொம்ப இருக்காது. அதனால் நம்ம போட்ட புளி காய்ச்சல் அப்புறமா நம்ம போட்ட பொடி எல்லாம் குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு நல்லா ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் கொதிக்கணுங்க. அப்போ தான் நம்ம போட்ட புளி தண்ணியோட பச்சை வாசனை போயிடும். அப்புறமா நம்ம போட்ட குழம்பு மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா இந்த குழம்பு கொதிக்கணும். எண்ணெய் அப்படியே நல்லா பிரிஞ்சு வரும். குழம்புலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டு நம்ம குழம்பு கொதிக்க வைக்கணும். நான் சொன்ன மாதிரி ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நம்ம கொதிக்க வைக்கணுங்க.
மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. சிம்மில் வைங்க ஸ்டவ்வு. இந்த குழம்பு நல்லா திக்காக கூட சேர்ந்து வந்துடும். அதே மாதிரி நம்ம போட்ட புளி இந்த இதெல்லாம் நல்லா சேர்ந்து வரும். இப்போது பாருங்கள், நம்ம ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அங்கே ஓரமாக எண்ணெய் நல்லா மேலே வந்துருச்சு. குழம்பு சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, வதங்கி நல்லா வெந்தயக்கீரை எல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெந்தயக்கீரை நம்ம இப்போது இந்த குழம்புல போட்டுடணும். லாஸ்ட்டில் நம்ம இறக்கும்போது வெந்தயக்கீரை போட்டு இறக்கிடணும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி அந்த கலர் அப்படியே இருக்கும். அப்போ தான் இந்த குழம்பு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நம்ம வெந்தயக்கீரை போட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த வெந்தயக்கீரை அங்கங்கே சூப்பராக தெரியுது. அதே மாதிரி குழம்பும் நல்லா ஏற்கனவே வெந்திருக்கு, குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம வெந்தயக்கீரை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குழம்பு இது வந்து 2-3 நாள் இருக்குங்க. இந்த குழம்பு கெடவே கெடாது. நீங்கள் இன்றைக்கி செஞ்சிங்கன்னா நாளைக்கு தான் இன்னும் சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நம்ம பழைய சோறோட சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெந்தயக்கீரை கார குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் விஜி.